ஆண் பெண் வசியத்தில் இது ரொம்ப பிரமாதமான வசியம் தாங்க. ஃபோட்டோ வச்சே வந்து வசியம் பண்ணுற முறை தாங்க இது. கணவன் மனைவி பிரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவிக்கிடையே வந்து அவங்க வந்து நல்லா தான் இருக்காங்க, ஆனால் வேற ஒருத்தவங்க கூட வந்து தொடர்பில் இருக்காங்க, அவங்கள வந்து ஏன் பேச்சை கேட்க வைக்கணும் சுவாமி, அந்த பொண்ணை வெறுத்து வரணும், இல்லை அந்த ஆணை வெறுத்து வரணும், அந்த மாதிரி இருந்தாலும் சரி மாற்றி அமைச்சிடலாங்க. சரிங்களா? உங்கள் கணவரோட ஃபோட்டோவோ இல்லை உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை, உங்கள் காதலன் காதலி யாராவது வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, என்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்தாங்க, வேறு ஒருத்தவங்கள தேடி போயிட்டாங்க, இல்லை என்கிட்ட பேச மாட்றாங்க, என்னன்னு தெரியல, வெறுக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, டோட்டலாக மாற்றி அமைச்சிடலாம். அவங்களோட ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும், இது கேரண்டி. சரிங்களா? இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், எல்லா வீடியோலையும் சொல்கிற மாரி தான். பரிகாரன்ற பேரில் இந்த மையை தரேன் தாயத்தை தரேன்னு இந்த மனுஷங்களை முட்டாளாக்குற மாரி யார் சொன்னாலும் நம்பாதீங்க. கறி பிடிச்ச மையை எடுத்து தரவனா எதுவும் நடக்காது. சரிங்களா? நிறைய பேர்கிட்ட போய் ஏமாறுறீங்க. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னாக்கா, மூணு நாலு பேருக்கிட்ட இந்தமாரி நிறையா பேர்கிட்ட ஏமாந்துட்டேன் சுவாமி, இந்தமாரி ஏமாந்துட்டேன், ஒரு பத்து பதினஞ்சு இடம் போயிட்டு வந்துட்டேன், நிறையா காசு வாங்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. நம்மக்கிட்ட பழைய காலத்து முறைப்பா. சரிங்களா? பரிகாரன்ற பேரில் மனுஷனை முட்டாளாக்குற மாரி இருக்காது. சொன்ன டைமிங்கில் வசியம் பண்ணி கொடுக்குறேன். கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் வந்து பேசி அனுப்புங்க.